அனைவருக்கும் வணக்கம். மாவீரர் பசுபதி பாண்டியர் பற்றி காண்போம். ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் உண்மையாக பாடுபட்டார் என்றால் அவர் மக்கள் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்க வேண்டும். ஒரு துளி கூட துரோகம் நினைக்காத மாவீரர் பசுபதி பாண்டியர் பற்றி யாரும் அறியாத 30 உண்மைகள். 1960ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி அன்று தூத்துக்குடி மாவட்டம் அலங்காரத்தட்டு என்னும் ஊரில் பிறந்தார் பசுபதி பாண்டியர். பசுபதி பாண்டியர் தனது 11ஆம் வகுப்பு படிக்கும் போதே களப்பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். காசி பாண்டியர் கூட பயணிக்க துவங்கினார். பசுபதி பாண்டியர் தூத்துக்குடி துறைமுகத்தில் தொழிலாளர் சங்கத்தின் தலைவராக இருந்தார். ஸ்டெர்லைட் பிரச்சனையில் உழைக்கும் அனைத்து சாதி மக்களுக்காகவும் தூத்துக்குடி துறைமுகத்தையை 3 நாட்கள் மூடினார். இதற்கு முன்போ அல்லது பிறகோ இந்தியாவில் துறைமுகத்தை மூடியதாக வரலாறு கிடையாது. துறைமுகத்தில் இருந்த தனது செல்வாக்கினால் தொடர்ந்து விடுதலை புலிகளுக்கு மருத்துவ உதவி பொருட்கள் மற்றும் விடுதலை புலிகள் இயக்க போராளிகளுக்கு ஆதரவு கொடுப்பது என்றிருந்தார். இதனால் பசுபதி பாண்டியர் மற்றும் அவரின் தம்பிகள் மீது பல பொய் வழக்குகள் போடப்பட்டன. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஓட்டப்பிடாரம் பகுதியில் சுற்றுப்பயணம் மற்றும் கொடியேற்றம் செய்தார். பசுபதி பாண்டியரும் உடனிருந்தார். அந்த சமயத்தில் சாதி கலவரங்கள் உண்டானது. அதில் 2 நபர்கள் இறந்தார்கள். இறந்த குடும்பத்தினருக்கு தூத்துக்குடி துறைமுகத்தில் தலைவராக இருப்பதால் அங்கே இருக்கும் தொழிலாளர்களிடம் நிதி வாங்கி தன்னால் முடிந்த உதவியை செய்தார் பசுபதி பாண்டியர். இதுவே ஜான் பாண்டியர் கூட பயணித்த கடைசி நாள். பாம் கர்ணன் அவர்களை விடுதலை புலி அமைப்பை சார்ந்தவர் என்றும் விடுதலை புலிகளுக்கு ஆயுத உதவி செய்வதாகவும் 2 முறை காவல்துறை கைது செய்தது. பாம் கர்ணன் மற்றும் பசுபதி பாண்டியர் அனைவரும் ஒன்றாக இருந்தவர்கள். தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சங்கத்தை உருவாக்கினார். 1997ஆம் ஆண்டில் வழக்கறிஞர் செஜிந்தா பாண்டியன் திருமணம் முடித்தார். பசுபதி பாண்டியருக்கு 2 குழந்தைகள் உள்ளன. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளராக இருந்தார் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி செயலாளராகவும் இருந்துள்ளார். பசுபதி பாண்டியர் மற்றும் டாக்டர் ராமதாஸ் இருவரையும் பல முறை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மக்களின் போராட்டங்கள் பல நடத்தியுள்ளார்கள். பேராசிரியர் தீரன் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி தமிழ் பாட்டாளி மக்கள் கட்சி என்று ஆரம்பித்தார். அவருடன் பசுபதி பாண்டியரும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி தமிழ் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தார். அருந்ததியர் மக்களின் சாதிய பயங்கரவாத எதிர்த்து போராட்டம் கண்டவர், அதனால் சிறை என்றார். அருந்ததியர் மக்களின் துப்புரவு பணியாளர் வேலை செய்ய வேண்டாம் என்றார். அனைவரும் முன்னேற வேண்டும் என்றார்.
பறையர் சமூக மக்களின் உண்மையான போராளி பூவை மூர்த்தியார் அவர்களின் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் மாநாடு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார் பசுபதி பாண்டியர். தொடர்ந்து பறையர் மக்களின் உரிமைக்கு குரல் கொடுத்து வந்தார் பசுபதி பாண்டியர். தமிழர் அரசு என்ற பொது கட்சியை துவங்கினார். தமிழர் அரசு கட்சி தலைவராக பசுபதி பாண்டியர் இருந்தார். பசுபதி பாண்டியர் நினைத்ததற்கு மாறாக இந்த கட்சி சரியாக செயல்படவில்லை. 2006ஆம் ஆண்டு மருத மக்கள் முன்னேற்ற பேரவை என்ற அமைப்பை ஆரம்பித்தார். பிறகு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தேவேந்திரர்களின் எழுச்சியாக மாறியது. ஈழத்தமிழர் வாழ்வுரிமைக்கான உலகத் தமிழர் மாநாட்டை நடத்தினார் பசுபதி பாண்டியர். 2009 ஆண்டில் டிசம்பர் 26ஆம் நாள் அன்று தஞ்சாவூரில் இந்த மாநாடு நடைபெற்றது. ஜான் பாண்டியர் மற்றும் கிருஷ்ணசாமி இருவரையும் ஒன்றிணைக்க சிறையிலிருந்து ஜான் பாண்டியர் பார்க்கவும், கோவையில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை பார்த்தும் இரண்டு பேரும் ஒன்று படுங்கள் என்றார். ஆனால் அவர்கள் ஒன்றிணைய தயாராக இல்லை. பசுபதி பாண்டியர் கனவு நடக்கவில்லை. தூத்துக்குடியில் இருந்தால் அவர் மீது கொலை முயற்சி தாக்குதல் நடப்பதால் அதனால் பிரச்சனை வரும் என்றும், விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருக்கீங்க, அது முதல்வருக்கு பெரிய பிரச்சனையாக உள்ளது என்றும், இதை வைத்து உங்களுடன் இருப்பவர்கள் மீது பொய் வழக்குகள் போட சொல்லுறாங்க என்றும் பசுபதி பாண்டியரிடம் தூத்துக்குடியை விட்டு செல்ல வேண்டும் என்று தூத்துக்குடி மாவட்ட SP Jangid அவர்கள் வேண்டுகோள் வைக்க அதை ஏற்றார் பசுபதி பாண்டியர். முதன் முதலில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பட்டியல் இருந்து வெளியேற வேண்டும் என்றும், நாம் தாழ்த்தப்பட்ட சமூகம் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்களாக ஆக்கப்பட்ட சமூகம் என்று எழுச்சியை துவக்கினார். திருச்சியில் ஈழ மக்களின் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு எதிராக அனைத்து சாதி தலைவர்களையும் ஒன்றிணைத்து உண்ணாவிரதம் இருந்தார்.
நேரத்தில் தமிழருக்காக போராடுறோம். எங்க? திருச்சியில. தலைமை யாரு? தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு. கலந்து கொள்றவங்க யாரு? தமிழ்நாட்டில் தன்னை மேல் ஜாதி என்று அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிற பிற சமூகத்தின் சொந்தக்காரர்கள். இந்த பகுதியிலே வாழ்கின்ற கவுண்டர் இளைஞர் பேரவை தலைவர் தனியரசு வந்து உட்கார்ந்திருந்தாரு. யாதவர் சமுதாயத்தின் தலைவர் கோபாலகிருஷ்ண யாதவ் வந்திருந்தாரு. நாடார் சமூகத்திலிருந்து ஒருவர் வந்திருந்தாரு. தேவர் சமுதாயத்திலிருந்து மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் சேதுராம பாண்டியன் ஆட்சியில் பொதுச் செயலாளர் எதிர்த்து வந்திருந்தாரு. பழ நெடுமாறன் வந்திருந்தாரு. சசிகலா மாப்பிள்ள அது என்ன தாய் ஆசிரியர் நடராஜன் வந்திருந்தார்ல. வை கோபால்சாமி வந்திருந்தாரு. முத்துவேல் சமுதாய தலைவர் ஆர் விஸ்வநாதன் வந்து உட்கார்ந்தாரு. இத்தனை சமூக தலைவர் வீட்டிருக்கின்ற பொழுது அங்கே தலைமை தாங்கியவன் தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு தலைவர் பசுபதி பாண்டியன். அது மைய கருத்து என்ன தெரியுமா? இலங்கையிலே தமிழன் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற சாதி வெறி பிடித்து சாதி கலவரத்திலே தன்னை அழைத்துக் கொண்ட சமுதாயங்கள் ஒரே மேடையிலே வீற்றிருந்து நான் தமிழர் என்று அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கே மையப்படுத்தி திருச்சியிலே அங்கே உண்ணாவிரதம். ஆனா தமிழ்நாட்டு பத்திரிகையில ஒரு பத்திரிகை வரல. ஆர்டிகல் எழுத முடியாது, எழுதி இருக்கணும். ஏன்னா தென் தமிழகத்திலே வாழ்கின்ற தேவரும் தேவேந்திரன் சண்டை போட்டுட்டு இருந்தா, மத்திய பகுதியிலே வாழ்கின்ற முத்தரையரும் தேவேந்திரன் சண்டை போட்டுட்டு இருந்தா, ஒவ்வொரு பகுதியிலும் சண்டை பள்ளங்கிற வார்த்தைக்காக. அதை நாங்கள் சண்டையிடும் சமுதாயம் அல்ல, தமிழ் சமுதாயமாக ஒருங்கிணைக்கிறோம் என்று சொன்னால் முன்னுரிமை காட்டியிருக்க வேண்டும். ஆனால் அதை தலைமை தாங்கிறது ஒரு தேவேந்திரன் சொன்னதனால பத்திரிகை புறக்கணித்தது.
பட்டியல் வெளியேற்ற முதல் கலந்தாய்வு பொதுக்கூட்டம் திருநெல்வேலியில் பசுபதி பாண்டியர் நடத்தினார். இதில் அப்போது கலெக்டர் உமாசங்கர் கலந்து கொண்டார். உமாசங்கர் கலெக்டர் பேசியது, பட்டியலை விட்டு சென்றால்தான் வாழ்வாதாரம் முன்னேற்றப்படும் என்று பேசினார். உமாசங்கர் கலெக்டர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அப்போது இருந்த முதல்வர் கருணாநிதி அவரை சஸ்பெண்ட் செய்தார். முஸ்லிம் மக்களின் மீது நடத்தப்படும் அநீதிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். பழனி பாபா அவர்களின் நண்பராகவும் இருந்தார். பட்டியல் வெளியேற்றம் தரவில்லை என்றால் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் முஸ்லிம் மதத்திற்கு மாறுவோம் என்று அறிவித்தார். பசுபதி பாண்டியர் சிறையில் இருக்கும் போது பழனி பாபா அவர்கள் பசுபதி பாண்டியர் விடுதலைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தார். 2010ஆம் ஆண்டு சென்னையில் தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதி வீட்டின் முன்பு பட்டியல் வெளியேற்றம் வேண்டுமென்றும் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். முதன் முதலில் அனைத்து சாதியினருக்கும் இடஒதுக்கீடுகள் வேண்டும் என்றும் தமிழ்நாட்டில் சாதி வாரியாக இடஒதுக்கீடுகள் கொடுக்க வேண்டும் என்று தமிழர் உரிமைக்கு போராடினார் பசுபதி பாண்டியர். முல்லை பெரியாறு அணை மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. முல்லை பெரியாறு அணை போராட்டத்தை நடத்தினார். அனைத்து சாதியினரையும் ஒன்று திரட்டி. திருநெல்வேலி டவுனின் நாடார் சமூகத்தினர் தொழில் செய்து வந்தனர். அவர்களுக்கு அதே பகுதியை சேர்ந்த பலரால் தொந்தரவு இருந்தன. திருநெல்வேலி டவுன் பாபா தெருவில் குடியிருந்த பசுபதி பாண்டியர் அவர்களுக்கு ரத்தினம் நாடாரால் தெரிவிக்கப்பட்டது. தமிழ் சாதிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் களத்தில் பசுபதி பாண்டியர் அவர்கள் வந்து நின்றார். நான் இருக்கிறேன், அச்ச வேண்டாம் என்று கூறினார். ஆதிக்கம் செய்த நபர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். ஆதிக்கத்தை வெறுத்தார். தமிழ்ச்சாதி நாடார் சமுதாய மக்களுக்காக கூறல் கொடுத்து சுய சாதி பற்று பிற சாதி நட்பு என்பதை நிரூபித்து காட்டினார். ஆனால் அவர் நாடார்க்கு எதிரானவர் என்ற போலியாக உருவாக்கியுள்ளார்கள்.
2008ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் தொடர் படுகொலையை கண்டித்து மாநில அரசை கண்டித்தும் சென்னை அரசு மருத்துவமனை எதிரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர் பசுபதி பாண்டியர். இதில் பசுபதி பாண்டியர் மற்றும் பழநெடுமாறன் அவர்கள் கண்டன உரையாற்றினார்கள். போராடி அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். 2007ஆம் ஆண்டில் ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்று மங்களபுரம் மாநாடு நடத்தினார் பசுபதி பாண்டியர். மாநாட்டின் நோக்கம் முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் கேரள அரசை கண்டித்தும் ஈழத் தமிழர்கள் மீது நடத்தப்படும் வன்முறைகளை கண்டித்தும் மாநாடு நடைபெற்றது. தேவேந்திரகுல வேளாளர் என்று பெயர் மாற்றம் வேண்டும் என்றும் அனைத்து ஊர்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மாவீரர் பசுபதி பாண்டியர் இறுதி போராட்டம் ஈழத்தமிழர்கள் கொலைக்கு எதிராக ஜனவரி 10ஆம் நாள் அன்று தமிழ் தேசிய போராளி துரோகிகளால் கொலை செய்யப்பட்டார். சமூக ஒற்றுமைக்கு குரல் கொடுத்த போராளி இந்த மண்ணை விட்டு சென்றார். ஆனால் எங்கள் மனதில் இன்றும் வாழ்கிறார். தன்னுடைய மனைவி இழந்தும் உழைக்கும் பாமர மக்களின் விடுதலைக்காக கடைசி நிமிடம் வரை போராடினார். இன்னும் கூறிக்கொண்டே போகலாம் மாவீரர் பசுபதி பாண்டியரை பற்றி. ஈழத்தமிழர்களுக்காகவும் தான் பிறந்த மக்களின் விடுதலைக்காகவும் வாழ்நாள் முழுவதும் போராடிய மாவீரர் பசுபதி பாண்டியரை சாதி தலைவராகவும் கொலையாளியாகவும் ரவுடியாகவும் தொடர்ந்து ஊடகங்கள் பரப்புகிறது. ஆனால் அவர் ஒருபோதும் எந்த சாதியினரையும் எதிரியாக நினைத்தது கிடையாது. மக்களுக்காக மட்டுமே சிறை சென்றாரே தவிர தன்னுடைய சொந்த பகை என்று எதுவும் கிடையாது. குறிப்பாக அவர் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையும் எதிர்த்தார் என்பது போல ஒரு போலியான கட்டமைப்பு உள்ளது. அவர் நாடார் மக்களை எதிரியாக பார்த்து கிடையாது. அதற்கு பல ஆதாரங்கள் சொல்லாம், விரைவில் வெளியிடப்படும். அனைத்து சாதியினரும் அனைத்து மதத்தினரும் பசுபதி பாண்டியரை தங்களின் ஒருவராக தான் பார்த்தார்கள் என்பதற்கு பல வரலாற்று உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களுக்கு பசுபதி பாண்டியரை அடையாளம் படுத்தும் போது அவரை மதிப்புடன் அடையாளம் படுத்துங்கள். அவர் படத்தை வைத்துக்கொண்டு இணையதளத்தில் சாதி சண்டைகள் போடுவது அவருக்கு தான் அவமானம். நீங்கள் செய்யும் இது போன்ற செயல்கள் தான் அவரை ரவுடியாக மற்றவர்கள் பார்க்கிறார்கள். அவர் வரலாறு என்பது தமிழ் தேசியத்திற்கான வரலாறு. அவரை ஒரு குறுகிய வட்டத்தில் அடைக்காதீர்கள். பட்டியல் வெளியேற்றம் என்ற விதையை விதைத்து சென்றவர் மாவீரர் பசுபதி பாண்டியர். பசுபதி பாண்டியர் அவர்கள் தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் அதிக பற்று கொண்டவர். எனவேதான் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று முழக்கமிட்டா, எனவேதான் அவர் தமிழ் தேசியம் பேசினா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதே திராவிட கட்சிகளை எதிர்த்தார். மாபெரும் எழுச்சியாக உருவாகும் போது திராவிட கட்சிகள் மற்றும் இன துரோகிகள் மற்றும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டார் என்பதே உண்மை. பசுபதி பாண்டியர் கூறிய வார்த்தை இங்கே கூறுகிறேன். தனி மனிதன் பொருளாதார முன்னேற்றம்தான் நம்மை வலுப்படுத்தும். அதுதான் சமுதாயத்தின் முன்னேற்றம். பசுபதி பாண்டியர் கூறியது போல உங்கள் பொருளாதார முன்னேற்றத்தை பாருங்கள். மாவீரர் பசுபதி பாண்டியரை பற்றி இன்னும் பல வரலாற்று நிகழ்வுகள் வெளியிடப்படும்.